வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். மயிலாடுதுறை மக்களுக்கு நிம்மதி, பெரம்பலூருக்கு துக்கம் போச்சு, போக்கு காட்டும் சிறுத்தை. மயிலாடுதுறை மக்களுக்கு நிம்மதி, பெரம்பலூருக்கு துக்கம் போச்சு, போக்கு காட்டும் சிறுத்தை. மயிலாடுதுறையில் நடமாடுவதாக கூறப்பட்ட சிறுத்தை அரியலூர் வழியாக தற்போது பெரம்பலூர் மாவட்ட எல்லை கிராமங்களுக்கு நகர்ந்துள்ளதாக வனத்துறையினர் கூறுகின்றனர். தமிழகத்தில் அடர்ந்த வனப்பகுதிகளில்தான் சிறுத்தைகள் வசிக்கும் என்று கூறப்படுகிறது. இதற்கு மாறாக அடர்ந்த வனப்பகுதிகள் எதுவும் இல்லாத மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில கிராமங்களில் சிறுத்தை நடமாட்டம் சமீபத்தில் உறுதி செய்யப்பட்டது. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாடுவது ஏப்ரல் 2 இல் வனத்துறைக்கு தெரியவந்தது. கண்காணிப்பு கேமரா பதிவுகள், எச்சம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறை அதிகாரிகள் உறுதி செய்தனர். இதையடுத்து முதுமலை, ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து அதிகாரிகளை வரவழைத்து சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் மேற்பார்வையில் சிறுத்தையின் நடமாட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. இதில் ஏற்கனவே நடமாட்டம் பதிவான இடங்களில் மீண்டும் சிறுத்தை வந்ததற்கான அறிகுறி தென்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அடுத்தடுத்த பகுதிகளில் வனத்துறையினர் ஆய்வு நடத்தினர். இதில் அந்த சிறுத்தை அரியலூர் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில கிராமங்கள் வழியாகச் சென்றது உறுதியானது. இதையடுத்து சிறுத்தையின் காலடி தடங்கள், எச்சங்கள் அடிப்படையில் அதன் பாதையை வனத்துறையினர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இடம் மாறுது. இது குறித்து வனத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: இதுவரை மயிலாடுதுறையில் கவனம் செலுத்தப்பட்ட நிலையில் தற்போது அரியலூரில் சிறுத்தை நடமாடுவதாக தகவல் கிடைத்துள்ளது. அதனால் அரியலூர் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில கிராமங்களில் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் வரை சிறுத்தை இடம்பெயர்வதாக தெரிய வந்துள்ளது. இந்த அடிப்படையில் அதன் நகர்வு தொலைவு மற்றும் திசை கணக்கிடப்பட்டு வருகிறது. காலடி தடம், சிறுநீர் கடித்த அடையாளம் ஆகியவற்றின் அடிப்படையில் அதன் பாதை கணக்கிடப்பட்டு கூண்டுகள் வைக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். சிறுத்தை தற்போது அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களின் எல்லை கிராமங்களில் நடமாடுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் அடுத்து பெரம்பலூரில் அதன் நடமாட்டம் இருக்கும் என்று கணக்கிட்டு தெர்மல் ட்ரோன் கேமரா பயன்படுத்தி தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். இவ்வாறு அவர் கூறினார். 2013 இல் நடந்தது என்ன? பெரம்பலூரில் சிறுத்தை நடமாட்டம் புதிதல்ல. ஏற்கனவே 2013 இல் இங்கு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கிராம மக்கள் வனத்துறையிடம் புகார் தெரிவித்தனர். அதனால் பெரம்பலூர், கவுல்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர் நெடுஞ்சாலையில் சிறுத்தை நடமாட்டத்துக்கான அதன்பின் 2013 இல் சிறுத்தை பிடிக்கப்பட்டு சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு அனுப்பப்பட்டது. நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள், அண்மைச் செய்திகள் அனைத்தையும் MayiladuthuraiTalk இணையதளத்தில் உடனுக்குடன் அறியலாம். உங்கள் ஆதரவை லைக், கமெண்ட், ஷேர் செய்து தொடரலாம். நன்றி, வணக்கம்.